ஜொகூர் குளுவாங் தமன் பெர்சாத்து ஜலான் பத்து பஹாட்டில் வீற்றிருக்கும் ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தின் ஏற்பாட்டில் வரும் நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை மற்றும் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்களில் ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மாபெரும் சமய மாநாடு நடைபெறவிருக்கிறது. சமய நம்பிக்கையை மேம்படுத்துதல், சமயம் எவ்வாறு சமுதாய வளர்ச்சிக்கு ஓர் அங்கமாக இருக்க வேண்டும், சமய ஒழுங்குமுறையை வலுப்படுத்துதல் உட்பட சமயத்தின் மாண்பை பற்றிய அறிவையும் புரிதலையும் பெருக்கிக் கொள்ளும் நோக்கில் இந்த சமய மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த இருநாள் மாநாட்டில் சமய அறிஞர்கள், ஆன்றோர்களின் உரைகள், சிறப்பு சொற்பொழிவுகள், சமய தெளிவுரைகள் முதலியவற்றை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு தளமாக இந்த சமய மாநாடு அமைகிறது என்று ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தின் தலைவர் கணேசன் சுப்பையா விவரித்தார்.
சமயத்தை சிந்திக்கிறவங்களும் சமயத்தை போதிக்கிறவங்களும் சமயத்தை பின்பற்றுறவங்களும் ஒன்றாக இணைகின்ற இடமாக இந்த மாநாடு அமைஞ்சி அமைகிறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அது மாத்திரம் இல்லாமல் அது வழியாக இந்த இந்த சமய மாநாட்டில் கலை, கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், சாஸ்திரங்கள் இவை எல்லாமே கலந்து விரிவாக பேசுறதுக்கும் இந்த சமய மாநாடு ஏற்பாடு செய்திருக்கோம். ஆகையால் அனைத்த இந்துக்களும் இந்த சமய மாநாட்டில் கலந்து பயன்பெற வேணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
நமது சமயத்தையும் அதன் மாண்பையும் அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்து செல்லக்கூடியவர்கள் இளையோர்கள் என்பதால் இளைஞர்களும் மகளிரும் அதிக அளவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆலய நிர்வாகம் எதிர்பார்ப்பதாக கணேசன் சுப்பையா குறிப்பிட்டார். மாநாட்டில் பங்கேற்பதற்கு அனுமதி மற்றும் உணவு இலவசம். அறுநூறு பங்கேற்பாளர்களுக்கு குடீஸ் கைப்பை வழங்கப்படும். இரண்டு நாள் சமய மாநாட்டை வெற்றிகரமாக நிறைவு செய்கின்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும் என்று கணேசன் சுப்பையா தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.